வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 மே மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. மேலும் அரபிக்கடலிலும் உயரழுத்தம் நிலை கொண்டுள்ளது. வரக்கூடிய நாட்களில் தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மேலும் தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்திருந்தாலும் மே 7ஆம் தேதிக்கு பிறகு ஓரிரு டிகிரியாக செல்சியஸாக படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. மே 10ஆம் தேதி முதல் அதிகபட்சம் 39 டிகிரி செல்சியஸ் கரூர் மாவட்டத்திலும், மற்ற மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் 37, 38 டிகிரி செல்சியஸாக பெரும்பாலும் குறைந்து காணப்படும் தமிழகத்தில் வெப்பநிலை. அதற்கு முன்னதாக மத்திய மாவட்டங்கள் மேலும் கடலோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு டிகிரி செல்சியஸ் சற்று அதிகரித்து காணப்படும். தென் மாவட்டங்களுக்கும் ஓரிரு டிகிரி செல்சியஸ் அதிகரித்து காணப்பட்டாலும் மே 7ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 6ஆம் தேதி தமிழகத்தை பொறுத்தவரை தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் பரப்பில் அதிகரித்து ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்திலும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்திலும் இன்று பரப்பில் அதிகரித்து வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர், மதுரை, தேனி இந்த மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழை சற்று பரப்பில் அதிகரித்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிவகங்கை மாவட்டத்திலும் ஆங்கங்கே ஆங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் இன்று சற்று கூடுதலான பரப்பில் கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்கங்கே ஆங்கங்கே இன்று வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கேரளா, கர்நாடகாவுக்கும் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கு இன்று ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பூர், வேலூர், காஞ்சிபுரம் மேற்கு பகுதி, மேலும் கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழையின் தீவிரம் சற்று குறைந்தே காணப்படும். மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான மழைப்பொழிவு என்பது தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா மற்றும் கர்நாடகா இந்த இடங்களுக்கும் கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று மே மாதம் 6ஆம் தேதி. நாளை மே மாதம் 7ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களிலும் மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே மாதம் 8ஆம் தேதியை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கென்று படிப்படியாக மழையின் தீவிரம் சற்று அதிகரித்து காணப்படும். கடலோர மாவட்டங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர், சென்னை இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் பரப்பில் அதிகரித்து மே 8ஆம் தேதி வெப்பச்சலன மழை அதிகரித்து கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 9ஆம் தேதியும் கடலோர மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களிலும், மத்திய மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு பரப்பில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 10ஆம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்களுக்கு மேலும் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மே 11ஆம் தேதியிலிருந்து குமரிக்கடலில் ஒரு கீழடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கு குறைவாகவும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 14ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடலில் இருக்கும் கீழடுக்கு சுழற்சி மன்னார் வளைகுடாவில் வந்து நிலை கொண்டு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மே 14, 15, 16, 17 தேதிகளில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் கூடுதலான மழைப்பொழிவு பெறுமிடம் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் கோயம்புத்தூர், திருப்பூர், மேலும் நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல், தேனி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தாராபுரம், உடுமலைப்பேட்டை, பழனி, திருச்சி, கரூர் இந்த இடங்களுக்கெல்லாம் வரக்கூடிய நாட்களில் கூடுதலான மழைப்பொழிவு, வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தென் மாவட்டங்களுக்கும் வருகிற நாட்களில் கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் மே 9ஆம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை மே 12ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களுக்கும் தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கும் நல்ல மழைப்பொழிவு மே 12ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு ஒரு பரவலாகவும், மே 10ஆம் தேதி முதல் தென் மாவட்டங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை இன்று மே மாதம் 6ஆம் தேதி திங்கட்கிழமை பெரும்பாலும் அதிகபட்சம் வேலூரிலும் கரூரிலும் 43 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த இடங்களை பொறுத்தவரை 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, மதுரை இந்த இடங்களை பொறுத்தவரை 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் பாளையங்கோட்டையில் 39 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் நாளை மே 7ஆம் தேதி சற்று 1 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. 43 டிகிரி செல்சியஸ் இருந்தாலும் ஓரிரு இடங்களில் 40 டிகிரி 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மே 8, 9 தேதிகளில் மேலும் 1 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மே 10ஆம் தேதி முதல் தமிழகத்தில் பெரும்பாலும் அதிகபட்சம் கரூரில் 39 டிகிரி செல்சியஸ் ஆகும். மற்ற மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் 37, 38 டிகிரி செல்சியஸ். மேலும் வெயிலின் தாக்கம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்பதால் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைந்து காணப்படும் தமிழகத்தில். சென்னையை பொறுத்தவரை இப்போதைக்கு வெயிலின் தாக்கம் சற்று அதிகரித்தாலும் மே 10ஆம் தேதிக்கு பிறகு ஓரிரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறைந்து 32 டிகிரி செல்சியஸ் வரை மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறைய வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் மே 12ஆம் தேதிக்கு பிறகு ஒரு பரவலான மழைப்பொழிவு சென்னைக்கு கிடைக்கும் என்பதால் வெயிலின் தாக்கம் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று மே மாதம் 6ஆம் தேதியை பொறுத்தவரை திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் திரிகோணமலைக்கு தெற்கு பகுதி ஒரு பரவலான மழைப்பொழிவு பரப்பில் சற்று கூடுதலான இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை மே 7ஆம் தேதியும் ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைத்தாலும் மே 8ஆம் தேதியிலிருந்து எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. யாழ்ப்பாணத்துக்கு இப்போதைக்கு மழை இல்லாவிட்டாலும் மே 8ஆம் தேதி முதல் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான மாகாணங்களுக்கு கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மே 8ஆம் தேதியை விட மே 9, 10 தேதிகளில் கூடுதலான பரப்பில் ஆங்காங்கே கனமழை ஓரிரு இடங்கள் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம். வரக்கூடிய நாட்களில் மழை அதிகரித்தாலும் மே 12, 13 தேதிகளில் மழையின் தீவிரம் சற்று குறைந்து மே 15, 16, 17 தேதிகளில் மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தே காணப்படும். பெரும்பாலும் மன்னார் வளைகுடாவில் அதிகபட்சம் 30 முதல் 40 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் ஓரிரு நாட்களில் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வங்கக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மாலை நேரங்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். அலைகளும் சற்று வேகமாக வரக்கூடும். இதனால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.